சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மார்க் ஒன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். அங்கே சீமோனுடைய மாமி ஜுரமாய் கிடந்தாள். உடனே அவர்கள் அவளை குறித்து அவருக்கு சொன்னார்கள். ஆமென். ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமோனுடைய வீட்டுக்கு போகிறார். அவங்க வீட்டுக்கு போன உடனே அந்த வீட்டில் என்ன சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சீமோனுடைய மாமி வந்து மிகுந்த ஒரு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உடனே அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உடனே அவங்க ஜுரமாக இருக்கிறத அவரிடத்தில் சொன்னார்கள். இதை குறித்து தான் இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவர் பேச போகிறார். உடனே அவர்கள் அவளை குறித்து அவருக்கு சொன்னார்கள். ஆமேன். அவங்க இந்த இடத்துல ஒரு ஜெபம் பண்ணலை, ஒரு வேண்டுதல் செய்யலை, விண்ணப்பம் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. அவங்க வீட்டில் நடந்துட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையை குறித்து, அந்த பிரச்சனையை குறித்து, அந்த வியாதியை குறித்து, அவங்களுடைய காய்ச்சலை குறித்து அவரிடத்துல சொன்னார்கள். அவ்வளோதான். இதே தான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு நம்ம வீட்டில் அவர் இருக்கிறாரா இல்லையா? ஆண்டவர் நம்முடைய வீட்டில் இருக்கிறார், நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார், நம்மோடு கூடவே இருக்கிறார். நாமும் கூட ஒரு பெரிய ஜெபத்துல, ஒரு ஜெப நிலையில உட்கார்ந்து தான் நம்ம ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் ஜெபிச்சு சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறாருன்னா, இதுதான் அவரோடு நாம் வைத்திருக்கிற உறவு. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பர்சன்ட்ட எப்படி போய் நம்ம வந்து நம்ம பிரச்சனைகளை சொல்லுவோமோ, நம்முடைய தேவைகளை சொல்லுவோமோ, அதே போல உங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்க இப்போ நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை, உங்கள் குடும்பத்தின் நபர்களை குறித்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது தெரியுமா, ஏதாவது தோணுது தெரியுமா, அதை அப்படியே ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அவங்க அதைத்தான் அந்த இடத்துல செஞ்சாங்க. உடனே அவர்கள் அவளை குறித்து அவருக்கு சொன்னார்கள். ஜெபித்தார்கள் எழுதப்படலை, வேண்டுதல் செய்தார்கள் எழுதப்படலை, விண்ணப்பம் செய்தார்கள் எழுதப்படலை, சொன்னார்கள் அப்படின்னு தான் எழுதப்பட்டிருக்குது. இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட சொல்லி தருகிறார். நீங்களும் ஆண்டவர்கிட்ட போய் உங்களை குறித்து அவர்கிட்ட சொல்லுங்க. உங்க வீட்டு நபர்களை குறித்து எப்படி பேதுருடைய மாமியை குறித்து அவங்கள்ட்ட சொன்னாங்களோ அவர்கிட்ட, அதே போல் உங்க வீட்டில் யாருக்கு எந்த பிரச்சனை இருக்கோ அதை எடுத்துட்டு போய் அவர்கிட்ட சொல்லுங்க. உங்க சூழ்நிலை எப்படி இருக்குதோ, வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்குது, ஆஃபீஸ் சூழ்நிலை எப்படி இருக்குது, என்ன ஃபீல் பண்றீங்க, அதை அப்படியே அவர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்கிறார், சொல்லுகிறார். சரி, சொன்ன உடனே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவர் கிட்ட போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கி விட்டார். ஆமேன். பாருங்களேன், ஆண்டவரிடத்துல ஒரு காரியத்தை குறித்து, ஒரு நபரை குறித்து, ஒரு சூழ்நிலையை குறித்து நீங்க சொல்லும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் உடனடியாக அந்த காரியங்கள் கிட்ட போகிறார், அந்த சூழ்நிலைக்கு கிட்ட போகிறார், அந்த நபர்களுக்கு கிட்ட போகிறார். இப்போ உங்களை குறித்து நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு கிட்ட வருவாரு.
கிட்ட வந்து என்ன செய்வார்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி விடுகிறார். பாருங்களேன், அவள் கையை பிடித்து அவளை தூக்கி விட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அப்ப அவர் உங்க கிட்ட வந்தார்னா, உங்க பிரச்சனைகள் கிட்ட வந்தார்னா, உங்க சூழ்நிலைகள் கிட்ட வந்தார்னா, உங்க குடும்பத்தின் நபர்கள் கிட்ட நீங்க யாரை பத்தி சொல்றீங்களோ அவங்க கிட்ட அவர் வந்தாருன்னா, எந்த பிரச்சனையை நீங்க சொன்னீங்களோ அந்த பிரச்சனை உங்க குடும்பத்தை விட்டு, உங்க சூழ்நிலைகளை விட்டு, உங்கள் காரியங்களை விட்டு, அந்த உங்க குடும்பத்தின் நபர்களை விட்டு, உங்களை விட்டு நீங்கி போகும்படியான கிருபையை தேவன் கொடுத்து உங்களை மறுபடியுமாக தொடர்ந்து அவருக்குள்ள ஓட பண்ணுவார். அடுத்து என்ன நடந்துச்சாம் பாருங்களேன். அப்பொழுது அவள் அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். ஆமேன். அப்ப என்ன நடக்குது? தொடர்ந்து அவர்களுடைய பணியை அவர்கள் செய்வதற்கு தேவன் அவர்களை பலப்படுத்தி விட்டார். அதே போலதான் இது நிமித்தமாக நீங்க சோர்ந்து போய் தடையாய் நின்று கொண்டிருக்கிற எல்லா காரியங்களிலிருந்து தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுத்து தொடர்ந்து உங்க பாதையில உங்களை ஓடும்படியான கிருபையையும் தேவன் என்ன செய்வார், அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணி உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். இந்த வார்த்தையை இன்னைக்கு கேட்டிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களுக்கு சொல்லித் தருகிற ஒரு ரகசியம் என்னன்னா, உன்னோடு கூடவே நான் இருக்கிறேன், உனக்குள்ள இருக்கிறேன், உன் வீட்டில் இருக்கிறேன், உன் குடும்பத்துல இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஜஸ்ட் உங்களுக்கு தோன்றதை, உங்களுக்கு கஷ்டமா இருக்கிறத, நீங்க ஃபீல் பண்றத ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க ஆண்டவர்கிட்ட போய் அப்படி ஷேர் பண்ணும்போது, ஒரு ரிலேஷன்ஷிப்போட நீங்க பில்ட் பண்ணி அவர்கிட்ட நீங்க பேசும்போது, அவர்கிட்ட சொல்லும்போது, அவர் அந்த காரியங்களுக்கிட்ட வருகிறார், அந்த நபர்களுக்கிட்ட வருகிறார். உங்க பிரச்சனையை அந்த இடத்துல மாற்றி அதை நீங்கி போக பண்ணுகிறார். தொடர்ந்து உங்க பாதையில உங்களை பயணிக்க வைக்கிறார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்மிடத்துல வந்து காரியங்களை சொல்ல சொல்லுகிறீரே, அப்படியாய் நாங்கள் எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் உம்மிடத்துல நாங்கள் சொல்ல தேவன் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். சொன்ன காரியங்கள் அற்புதங்களை காண, அதிசயங்களை காண, அந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் மாறுகிறதை நாங்கள் காண தேவனாகிய கர்த்தர் இன்றிலிருந்து அந்த காரியத்துக்கு எங்களை பழக்குவிப்பீராக, எங்களை ஆசிர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.